ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to my YouTube channel Phoenix Vetri Kootam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம தமிழ் அப்டேட்டட் சிலபஸ்க்கான ஒவ்வொரு டாப்பிக்காக எடுத்து அதுக்கான ஹேண்ட் ரிட்டன் சோ நோட்ஸோட வீடியோ வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து ஆல்ரெடி கலைச்சொற்களுக்கும் ப்ளஸ் ஓரெழுத்து ஒரு மொழிக்கும் ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு. பார்க்காதவங்க நம்ம சேனலில் அந்த வீடியோஸ் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க்கு கொடுக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு அப்டேட்டட் சிலபஸில் அலகு ரெண்டில் சொல்லகராதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்குது. அந்த டாப்பிக்கில் பதினஞ்சு கொஷின்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஒரு டாபிக் வந்து என்ன அப்படின்னா, உரிய பொருளை கண்டறிதல், அதாவது சொல்லும் பொருளும். இது வந்து நமக்கு ஒவ்வொரு செயல்லையுமே சொல் சொல்லும் பொருளும்னே கொடுத்துருப்பாங்க. அந்த டாபிக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் வந்து இன்றைக்கி சிக்ஸ்த்து டு எயித்து வந்து பார்க்க போகிறோம். சிக்ஸ்த்து டு எயித் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. ஒரு சில வார்த்தைகள் மட்டும்தான் நம்ம படிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இது இந்த வீடியோவில் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிடிஎஃப் லிங்க் அட்டாச் பண்ணியிருக்கேன். சிக்ஸ்த்து டு எயித்துக்கு சொல்லும் பொருளுக்கான பிடிஎஃப் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் என்ன இருக்கும் அப்படின்னா, சிக்ஸ்த்து அப்படின்னா சிக்ஸ்த்தில் மூணு ஃபஸ்ட் டேர்ம் இருக்குது, second term, third term. First டேர்மில் இயல் ஒன்றில் எத்தனை சொல்லும் பொருளும் மொத்தமாக இருக்குது, அதாவது செய்யுளுக்கு அடுத்து பின்னாடி உள்ளது மட்டும் இல்லாமல் புக் பேக்கில் புக்குக்குள்ளே, அதாவது அந்த செய்யுளுக்குள்ளே பாடத்துக்குள்ளே ஒரு சில சொல்லும் பொருளும் இருக்குது. அதையும் சேர்த்து தான் இதில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், எழுதியிருக்கேன். வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. அடுத்து இயல் ரெண்டு, இயல் மூணு அந்த மாதிரி. அதுக்கடுத்து செகண்ட் டேர்மில் இயல் ஒன்று, இயல் ரெண்டு, இயல் மூணு. அதே மாதிரி third term six sixth third டேர்மில் இயல் ஒன்று, இயல் ரெண்டு, இயல் மூணு அந்த மாதிரி சொல்லும் பொருளும் வந்து எழுதி பிடிஎஃப்பில் வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி செவன்த்து எயித்து அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ எயித்தில் வந்து நமக்கு டேர்ம் கிடையாது. ஸோ ஒன்றுலேருந்து ஒன்பதாவது இயல் வரைக்கும் இருக்கும். இப்போ இதில் வந்து நிறைய பார்க்குறதுக்கு தான் நிறைய இருக்குமே தவிர நம்ம படித்தோம் அப்படின்னா எல்லாமே ஓரளவு நமக்கு தெரிஞ்ச வார்த்தைகளாக தான் இருக்குது. ஒரு சில வார்த்தைகள் மட்டும்தான் நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம படிக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நிறைய வார்த்தைகள் வந்து இதில் என்ன செய்யுது அப்படின்னா ரிப்பீட் ஆகுது. ஒரு சில வார்த்தைகள் இப்போ எக்ஸாம்பிளுக்கு மரளி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்குது. மரளி அப்படின்னா கா காலன்னு அர்த்தம். காலன்னா யமன், யமன் நமன் எல்லாமே ஒன்று தான். மரளி, காலன், யமன், நமன் இது எல்லாமே யாரை குறிக்கிற வார்த்தை தான்? யமனை குறிக்கிற வார்த்தை தான். அதே மாதிரி யானையை குறிக்கிற வார்த்தைகள் வந்து நிறையா இருக்குது. ஒரு நாலு இருக்குது. வாரணம், வேலங்கள், கரி இதெல்லாமே யானையை குறிக்கிற வார்த்தைகள். இதுவும் ரிப்பீட் ஆகுது. நெக்ஸ்ட்டு இரக்கம்னா கருணை, அதுவும் நமக்கு திரும்ப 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 ரிப்பீட் ஆகுது. நெக்ஸ்ட்டு வையம், ஞாலம் இதெல்லாமே யாரை குறிக்கிற வார்த்தைகள் அப்படின்னா உலகம். இந்த வார்த்தையும் நமக்கு என்ன ஆகுதுன்னா ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்குது. நெக்ஸ்ட்டு வார்த்தை வந்து ப பராபரமே அப்படின்னா மேலான பொருள். இன்னொன்று வந்து நம்மளை குழப்புற வார்த்தை என்னவா இருக்கும் அப்படின்னா பொறை அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. பொறைனா என்னென்னா பொறுமை. இன்னொன்று அழுக்காறுனா பொறாமை. இந்த ரெண்டு வார்த்தையும் நமக்கு கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும், நல்லா பார்த்துக்கோங்க. பார்க்குறதுக்கு தான் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் உண்மையிலே நிறையெல்லாம் இல்லை. ஒரு சில வார்த்தைகள் வந்து என்ன ஆகுதுன்னா ரிப்பீட் ஆகுது. அதுக்கடுத்து இன்னும் ஒரு சில வார்த்தைகள் வந்து நமக்கு தெரிஞ்ச வார்த்தைகளாக தான் இருக்குது. ஒரு சில வார்த்தைகள் மட்டும்தான் நம்ம புதுசாக படிக்கிற மாதிரி கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்குது. இதில் சிக்ஸ்த்து டு எயித்துக்கான சொல்லும் பொருளும் அந்த பிடிஎஃப் வந்து கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க டவுன்லோட் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி பிடிஎஃப் அட்டாச் பண்ணி கொடுக்குறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து போட ட்ரை பண்ணுறேன். நன்றி. Thank you for வாட்சிங்.